ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு. லாம்டா நியூயின் எம் மதிப்புகளுக்கு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் கூட்டல் z is equal to ஏழு, எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் lambda z is equal to mu, x கூட்டல் மூணு ஒய் கழித்தல் அஞ்சு z is equal to அஞ்சு என்ற சமன்பாடுகள். ஃபர்ஸ்ட் கொஷின் யாதொரு தீர்வும் பெற்றிராது. ரெண்டாவது கொஷின் ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். மூணாவது கொஷின் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது விரிவுபடுத்திடலாம், ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் ஆன்சர் ஒன்று ஒன்றுத்துக்கு பார்க்கலாம். மாறி எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. அப்போது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா மூணு. அப்போது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மூணு. அப்போது தொகுப்பின் அணி வடிவம் தொகுப்பின் அணி வடிவம் A X is equal to B. அப்போது ஏ பாருங்கள், ஏ is equal to இதுக்கு எக்ஸோட கெழு என்னவா இருக்குன்னு அர்த்தம், எதுவுமே இல்லாதனால ஒன்றுன்னு இருக்கிறதா அர்த்தம். அப்போது ஒன்று, இது ரெண்டு, இது ஒன்று, மறுபடியும் இது ஒன்று, இது ஒன்று, இது லேம்டான்னு இருக்குது. அப்போது ஒன்று ஒன்று லேம்டா. இது பாருங்கள், ஒன்று மூணு கழித்தல் அஞ்சு. அப்போது ஒன்று மூணு கழித்தல் அஞ்சு, இது ஏ. அதுக்கப்புறம் எக்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸு ஒய் ஜெட்டு. அதுக்கப்புறம் பி பார்த்தீங்கன்னா is equal to அந்த சைடு ஏழு நியூ அஞ்சு. அப்போது ஏழு நியூ அஞ்சு. அதுக்கப்புறம் விரிவுபடுத்தப்பட்ட அணின்னு நம்ம எழுதணும். அப்போ விரிவு படுத்தப்பட்ட அணி ஏ பார் பி. அப்போது ஏ பார் பின்னா எப்படி எழுதலாம்? ஒன்று ரெண்டு ஒன்று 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 லேம்டா ஒன்று மூணு கழித்தல் அஞ்சு பார் ஏழு நியூ அஞ்சு. அப்போ பாருங்கள், இந்த இந்த இருக்கிறது நம்ம கடைசியாக எடுத்துன்னு வந்துடலாமா? ஆர் டூவை ஆர் த்ரீயை நம்ம இடமாற்றலாம் செஞ்சிடலாம். அப்போது ஆர் டூ ஆர் த்ரீ இடமாத்திரம் செய்கிறோம். அப்போ ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு, இது மேலே போயிடும். ஒன்று மூணு கழித்தல் அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்று லேம்டா நியூ. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும். அப்போ பூஜ்ஜியம் வரணும்னா இதுலேருந்து இது கழிச்சிடலாமா? அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் ஆர் ஒன். அப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு, ஒன்றில் ஒன் போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, அஞ்சில் ஒன்று போச்சுன்னா இதுவும் கழித்தல் ஒன்றுன்னு ஆகிடும். அப்போது கழித்தல் ஆறு, அஞ்சில் ஏழு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இதுவும் இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும்னா அதே மாதிரி தான் ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ஆர் ஒன். அப்போ ஒன்றில் ஒன் போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்றில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ரெண்டுன்னு வரும். அப்போ கழித்தல் ரெண்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ஒன்று, லேம்டா கழித்தல் ஒன்று. இப்போ லேம்டா கழித்தல் ஒன்று, அதுக்கப்புறம் நியூ கழித்தல் ஏழு, இந்த ஸ்டெப் வரும். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரும். அப்போ வேறு வேறு குறி இருக்கிறதுனால நம்ம கூட்டிடணும். அப்போது ஆர் த்ரீயை ஆர் த்ரீ கூட்டல் ஆர் டூ, ஆர் டூவால் நம்ம கூட்டணும். அப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் ஆறு கழித்தல் ரெண்டு. இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், பூஜ்ஜியத்தோட பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம், ஒன்றோட ஒன்று கூட்டினீங்கன்னா இங்கே கழித்தல் இருக்கிறதுனால இது பூஜ்ஜியம் ஆகிடும். இது இங்கே கூட்டினீங்கன்னா கழித்தல் ஆறு இருக்குது, இங்கே கழித்தல் கூட்டினீங்கன்னா கழித்தல் ஏழுன்னு ஆகிடும். அப்போ லேம்டா கழித்தல் ஏழு. இது பாருங்கள், கழித்தல் ஏழு இங்கே கழித்தல் ரெண்டு கூட்டினீங்கன்னா கழித்தல் ஒம்பது. அப்போ நியூ கழித்தல் ஒன்பது. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இந்த மூணு கொஷின் கேட்டிருக்காங்களா, அதுக்கு ஆன்சர் யாதொரு தீர்வும் பெற்றிராது, எந்த ஒரு தீர்வும் இருக்காது. அந்த மாதிரி வடிவில் எதுக்கு நம்ம எழுதணும்னா, ஃபஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா லேம்டா is equal to ஏழு மற்றும் nu not is equal to ஒன்பது. லேம்டாக்கு பதிலாக நம்ம ஏழுன்னு எடுத்திங்கன்னா இங்கே நம்பர்ஸ் வந்துருமா? அப்போ ஏழில் ஏழு போச்சுன்னா இது பூஜ்ஜியம் ஆகிடும். இது ஒன்பது தவிர வேறு எந்த நம்பர் எடுத்திங்கன்னா இந்த இடத்துல நம்பர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அப்போது இது பூஜ்ஜியம் ஆகிங்க. ரோ ஆஃப் ஏ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் வரும். பூஜ்ஜியம்னா இது ரெண்டுன்னு வந்துடும், இது மூணுன்னு வந்துடும். அப்போது வேறு வேறு இருந்துச்சுன்னா அது சமமாக இருந்துச்சுன்னா தான் ஆன்சர் வரும். அப்படி வரலைன்னா அது தொகுப்பிற்கு தீர்வு கிடையாதுன்னு வரும். அப்போது இது பூஜ்ஜியம் ஆகிடும், இது இந்த இடத்துல நம்பர்ஸ் வரும் உங்களுக்கு. இது பாருங்கள், ஒம்பது எடுக்கக்கூடாது. ஒம்பது தவிர எந்த நம்பர் எடுத்தாலும் நீங்கள் பத்துன்னே எடுத்திங்கன்னா பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்றுன்னு மீறும். அப்போ ரோ ஆஃப் ஏவோட மதிப்பு மூணுன்னு வரும். ரோ ஆஃப் ஏ பார் பியோட மதிப்பு மூணுன்னு வரும். இது ரோ ஆஃப் ஏவோட மதிப்பு ரெண்டுன்னு வரும். அப்போ ரெண்டு மூணுன்னா அது தொகுப்பிற்கு ஒருங்கமைவற்றதுன்னு தான் வரும். அப்போது அதனால எனில் row of A is equal to ரெண்டு மற்றும் row of A bar B is equal to மூணு. எனவே row of A not is equal to row of A bar B.
அப்போ தொகுப்பானது தொகுப்பானது ஒருங்கமைவற்றது மற்றும் தொகுப்பிற்கு பிற்கு தீர்வு கிடையாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். ஒரே ஒரு தீர்வுனா நம்ம மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை எவ்வளோ? மூணு. அப்போது அதுக்கும் ரெண்டுமே பார்த்திங்கன்னா மூணு மூணாவே வந்துச்சுன்னா அது மதிப்பிட வேண்டிய, அப்போது அது ஒருங்கமை உடையது, ஒரே ஒரு தீர்வு மட்டும் பெற்றிருக்கும். அப்போது lambda not is equal to ஏழு மற்றும் நியூ is equal to ஒன்பது. இது பாருங்கள், lambda not is equal to ஏழு, எட்டுன்னு போட்டிங்கன்னா எட்டில் ஏழு போச்சுன்னா ஒன்றுன்னு வரும். இது பார்த்தீங்கன்னா ஒம்போதுன்னு போட்டிங்கன்னா ஒம்பது கழித்தல் ஒம்பது பூஜ்ஜியம்னு வரும். அப்போது இது ஒன்றுன்னு வந்துச்சுன்னா ரோ ஆஃப் ஏவோட மதிப்பு மூணு வரும். இதுவும் பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா இது மொத்தமாக சேர்த்து தான் நம்ம பார்க்குறோம் ஏ பார் பி. அப்போ இதுவும் மூணு தான் வரும். அப்போ ரெண்டுமே சமமாக தான் வரும் உங்களுக்கு. எனில் rho of A is equal to மூணு மற்றும் rho of A bar B is equal to மூணு. எனவே நியூ ஆனது ஒரு மெய்யெண் எனில் ஒரு மெய் எண் எனில் rho of A is equal to rho of A bar B is equal to மூணு. அப்போ இது என்னது? மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை. எனவே கொடுத்துள்ள தொகுப்பானது துள்ள தொகுப்பானது ஒருங்கமைவுடையது ஒருங்கமைவு உடையது மற்றும் ஒரே ஒரு தீர்வினை பெற்றிருக்கும்.
அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? ஏற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். எண்ணிக்கையற்ற, எண்ணிக்கையற்றனா அதிகமான தீர்வுகள் பெற்றிருக்கும். அது எந்த டைப்பில் வரும்னா, ஓ இதுக்கு பதிலாக ஏழுன்னு கொடுத்தீங்கன்னா இது பூஜ்ஜியம் ஆகிடும், இதுக்கு பதிலாக ஒம்போதுன்னு கொடுத்தீங்கன்னா இதுவும் பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ இது ரெண்டுமே பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா ரோ ஆஃப் ஏவும் ரெண்டு தான் இருக்கும், ரோ ஆஃப் ஏ பார் பியும் ரெண்டு தான் இருக்கும். அப்போ இதுக்கு எண்ணிலடங்காத தீர்வுகள் வரும் உங்களுக்கு. அப்போது மூணாவதுக்கு லாம்டா is equal to ஏழு மற்றும் நியூ is equal to ஒன்பது எனில் rho of A is equal to ரெண்டு மற்றும் row of A bar B is equal to ரெண்டு. எனவே rho of A is equal to rho of A bar B is equal to ரெண்டு லெஸ் தென் மூணு, மூணை விட குறைவு தானே. அப்போது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மாறிகளின் எண்ணிக்கை அப்போது ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால இதுக்கு ஒருங்கமை உடையது, எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும். அப்போது எனவே தொகுப்பானது தொகுப்பானது ஒருங்கமை உடையது மற்றும் எண்ணிக்கையற்ற எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். இத்தீர்வுகள் ஒரு சாராமாறி குடும்ப தீர்வுகளாக அமைகின்றன. குடும்ப தீர்வுகளாக அமைகின்றன. அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு உங்களுக்கு முடிஞ்சிச்சு. புரிஞ்சு.